வணக்கம். சேக்கிழார் அருளிய மாகாதை என்னும் பெரியபுராண நூலை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டர் தொகையினுடைய வழியிலே நின்று நாம் கூறி வருகிறோம். பல்வேறு அடியார்களுடைய வரலாற்றை நல்ல சிறந்த பாடல்களோடு பார்த்து வருகின்ற இந்த நிகழ்வுக்கு மிகுந்த வரவேற்பு கிடைக்கிறது. இன்றைக்கு கூட மலேசியாவிலிருந்து வந்த என்னுடைய இனிய நண்பர் பாண்டித்துரை அவர்கள் பெரியபுராண நிகழ்வை பார்த்து நெகிழ்ந்து போனார். மலேசியாவிலும் இது போன்ற நிகழ்வை நீங்கள் நிகழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நம்முடைய இயல் டிஜிட்டல் மூலமாக g gnanasambandan என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக உலகெங்கும் இருக்கிற மக்கள் இத்தகைய அரிய செய்திகளை கேட்கிறார்கள் என்பதற்கு அவர் சொன்ன வார்த்தைகளே சான்று. சரி, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற 63 நாயன்மார்களுள் ஒருவர் யார் என்று கேட்டால், இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கு அடியேன் என்னும் எறிபத்த நாயனாருடைய புராணத்தை நாம் காண இருக்கின்றோம்.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கு அடியேல்.
எறிபத்த நாயனார் யார் என்று பார்ப்பதற்கு முன்பாக, சோழ மன்னர்கள் கரிகால் பெருவளத்தான் தொடங்கி அனபாய சோழன் வரையிலே அத்தனை பேரும் முடிசூடிக் கொள்கின்ற இடம் எது என்று கேட்டால், பல்வேறு நகரங்கள் சோழ நாட்டை சொல்வார்கள். காவிரி பூம்பட்டினம், தஞ்சை, அதே போல கரூர் என்று பல்வேறு நகரங்களை சொல்வார்கள். அத்தகைய பெருமை மிகுந்த ஒரு ஊர் கரூர். ஆனிலையப்பர் அங்கிருக்கின்ற எம்பெருமானுக்கு பெயர் பசுபதீஸ்வரர். அத்தகைய ஊரிலே செல்வ வளமும் இயற்கை வளமும் நிறைந்த அவ்வூரிலே எறிபத்த நாயனார் என்கின்ற ஒரு அடியார் வாழ்ந்து வந்தார். அவருடைய பெருமை என்ன என்றால், சிவனடியார்களுக்கு யாரேனும் தீங்கு செய்வார்களேயானால் உடனடியாகச் சென்று அவர்களை தண்டிப்பதோடு சிவனடியார்களை மீட்டெடுப்பது அவர் வேலை. அதற்கு அவர் கையிலே வைத்திருந்த ஆயுதம் என்ன என்று கேட்டால், பரசு என்று சொல்லக்கூடிய மழு. எப்படி சிவபெருமான் கையிலே மழு என்கின்ற அந்த ஆயுதம் இருக்குமோ, அதுபோல அந்த பரசு என்ற ஆயுதத்தை ஏந்தி சிவனடியார்களை காப்பதற்காகவே அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த ஊரிலே வாழ்ந்த சிவகாமி ஆண்டார் என்கின்ற ஒரு முதிய அந்தணர், அவருடைய முழு நேர தொழில் என்ன என்றால், இறைவனை வணங்குவது, மற்றவர்களுக்கு உதவுவது என்பதோடு மட்டுமல்லாமல் சிவபெருமானுக்கு பூ, இலை, வேர் என்று எல்லா வெட்டி வேர் வாசமுடையது, இலைகளிலே நல்ல வில்வம் போன்றவை, மலர்களிலே கொன்றை மலர் போன்றவை, இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கிருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்கி அவருக்கு மாலை கட்டி கொடுக்க வேண்டும் என்பது இவருடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள். அதே போல ஒவ்வொரு நாளும் மலர்களை தோட்டங்களில் சென்று பறித்து வந்து குடலையிலே ஏந்தி கொண்டு போவார். ஒரு நாள் அப்படி போகிற போது வீதிகளிலே பெரும் கலவரம் ஏற்பட்டது. என்ன கலவரம் என்றால், அந்த ஊரை ஆண்ட சோழ மன்னன் புகழ் சோழனார். அந்த சோழ மன்னனுடைய யானையினுடைய பெயர் பட்டவர்த்தனம். அந்த பட்டவர்த்தனம் என்கின்ற யானை மதம் கொண்டு வெகு வேகமாக ஓடிவரத் தொடங்கியது. பாகர்களால் அடக்க முடியவில்லை. 5 பேர் கூட ஓடி வருகிறார்கள். வந்த யானை சிவகாமி ஆண்டாரை தள்ளிவிட்டதோடு அவர் கையில் இருந்த பூக்குடலையும் பறித்து கொண்டது. இவர் தன்னுடைய உயிருக்கு அஞ்சி பயந்து சிவா சிவா சிவாதா என்று அலறி வீழ அந்த யானை பலரை காயப்படுத்திவிட்டு ஓடிவிட்டது. இதற்குள் இதை கேள்விப்பட்ட நம்முடைய எறிபத்தர் அங்கு விரைந்து வந்தார். வீழ்ந்து கிடக்கும் சிவகாமி ஆண்டாரை கண்டார். உங்களுக்கு ஏற்பட்ட நிலையை நான் பார்த்தேன், அந்த யானை எவ்வழியாக சென்றது என்று கேட்டார். இதோ இவ்வழியாக உயிர் தப்பி சென்றது, இனி உயிர் தப்புவது எப்படி, இதோ பாருங்கள் என்று ஓடி சென்று அந்த யானையை வழிமறித்து தன் கையில் இருந்த மழுவாயுதத்தால் அந்த யானையின் துதிக்கையை வெட்டி எறிந்தார். யானை துடிதுடித்து மலைபோல உருண்டு சாய்ந்தது. தடுக்க வந்த பாகர் ஐவரையும் வெட்டி வீழ்த்திவிட்டு சிங்கம் போல் நின்று கொண்டிருந்தார். ஊரே அவரை கண்டு அஞ்சியது, நடுங்கியது. வெட்டப்பட்டதோ மன்னனுடைய பட்டத்து யானை பட்டவர்த்தனம். அதற்குள் எல்லோரும் ஓடிச் சென்று அரண்மனைக்கு போனார்கள். அரசனிடத்திலே உங்கள் பட்டத்து யானை வீழ்த்தப்பட்டது என்று சொன்னவுடன் மன்னன் ஆச்சரியப்பட்டு, நமக்கு யார் பகைவர், நம்முடைய யானையை கொள்ளுகின்றவன் யார் என்று நினைத்து குதிரையேறி மந்திரிமார்களோடு வந்தபோது வீதியிலே தன் யானை இறந்து கிடக்க, அருகிலே மற்றவர்களெல்லாம் விழுந்து கிடக்க, வெகுண்ட மன்னன் யார் இதை செய்தது என்று கேட்க, இதோ இவர்தான் என்று எறிபத்த நாயனாரை காட்டினார்கள். அவருடைய சிவவேடமும் கலைந்திருந்த தலையும் கையிலே இருந்த மழுவும் அதில் வடிந்த இரத்தத்தையும் பார்த்த மன்னன் அயர்ந்து போனான். ஒரு சிவனடியாரா இதை செய்தார்? சிவனடியார் இப்படி செய்ய காரணம் என்ன? அப்படியென்றால் என் யானை பிழை செய்திருக்க வேண்டும். என் யானை பிழை செய்திருக்க போய்தான் இவர் இதை செய்திருக்க வேண்டும். அவர் செய்ததில் பிழை இல்லை என்று சொல்லிவிட்டு நடந்தது என்ன என்று கேட்டார். உடனே எறிபத்தர் சிவகாமி ஆண்டாருக்கு நடந்த நிகழ்வை சொல்லி, அதனால் உம் யானையை நான் தண்டித்தேன், தடுக்க வந்த பாகரை வீழ்த்தினேன் என்று சொன்னவுடன் உடனே புகழ்ச்சோழர் சற்றே குறுநகை புரிந்து அவரை வணங்கி, ஐயா, என் பிழைதான் இது, இது என் யானைதான், நீங்கள் வீழ்த்தியது சரிதான், அது மட்டுமில்லை என் பாகர்களையும் வீழ்த்தியது சரிதான், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்றிருக்கிறது, என்ன தெரியுமா? இதற்கெல்லாம் பொறுப்பு நான் தானே, நாட்டை ஆளுகிற மன்னன் தானே. மன்னன் யார்? மலர்தலை உலகில் மன்னன் மக்களின் தலைவன் மட்டுமில்லை, இறைவனுக்கு சமமானவன் என்று வழங்குவார்கள். நானே பொறுப்பாளி. ஆகவே நீங்கள் அந்த மழுவாயுதத்தில் என்னை வெட்ட வேண்டாம், அது பரிசுத்தமானது. அதனால் என் உடைவாளை தருகிறேன், என் தலையை நீங்கள் வெட்ட வேண்டும் என்று சொல்லி தன் உடைவாளை எடுத்து அவர் கையில் கொடுத்து இப்படி தலைகுனிந்து நின்றாராம். யார்? புகழ்ச்சோழனார். அதை பார்த்த சிவகாமி ஆண்டார் பதறிப்போய், யானை செய்த பிழையால் நாம் யானையை தண்டித்தோம், தடுக்க வந்த பாகரை கொன்றோம், அதெல்லாம் சரி, ஆனால் இப்படிப்பட்ட மன்னன் இருக்கிற நாட்டில் இந்த மன்னனை நாம் என்ன செய்வது? நாம் வெட்ட முடியுமா? சரி, இந்த வாளை அவர் கையில் கொடுத்து விட்டால் அவர் ஒருவேளை தானே தன்னுடைய தலையை வெட்டி கொண்டால் என்ன செய்வது என்று தயங்கிய எறிபத்த நாயனார் தன்னைத்தானே மாய்த்து கொள்வதற்காக அந்த வாளை எடுத்தாராம். அதை கண்ட புகழ்ச்சோழர் பாய்ந்து சென்று அவர் கரத்தை பிடிக்க இருவரும் என் தலையை வெட்டி கொள்வோம், என் தலையை வெட்டி கொள்வோம் என்று சொல்லுகின்ற போது மக்களெல்லாம் அஞ்சி நின்றார்கள். அப்போது சிவபெருமான் தோன்றி, யாரும் பதற வேண்டாம், இவர்களுடைய பெருமையை நான் அறிவிக்கவே இந்த செயல்பாட்டை செய்தேன். இதோ இறந்து கிடந்த யானை எழுந்து நிற்கும், பாகர்கள் உயிர் பெறுவர், பூக்குடலையில் பூ நிறையும், எல்லாம் இயல்பாக நடக்கும் என்று சொல்ல அதேபோல் நிகழ்ந்து காட்டியது. கதையை கேட்கின்றவர்களுக்கு ஒரு யோசனை இருக்கும், இவையெல்லாம் நிகழத்தான் வேண்டுமா? இவற்றை நிகழ்த்தித்தான் காட்ட வேண்டுமா? எல்லா மதங்களிலும் அந்த மதங்களை உருவாக்கிய பெருமக்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் அற்புதங்களை செய்து காட்டித்தான் அந்த மக்களை ஏற்றுக்கொள்ள செய்திருக்கிறார்கள். இங்கே யார் அவருடைய தியாகம் பெரிது? எறிபத்த நாயனாருடைய கோபமா, சிவகாமி ஆண்டாருடைய ஏக்கமா, புகழ்ச்சோழ மன்னருடைய பொறுப்பா என்றால் இது ஒரு பட்டிமன்ற தலைப்பு போல வைத்துக்கொண்டு நாம் பேசலாம். எப்படி இருந்தாலும் எறிபத்த நாயனாருடைய அந்த வீரம், அதனுடைய பெருமை, அதன் காரணமாக அவர் கைலாயத்திலே சிவகணங்களுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார் என்றும் அந்த வரலாறு கூறுகிறது. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கு அடியேன் என்பதுதான் சுந்தரர் வாக்கு. இதோ அதற்கான அருமையான பாடலை கேட்போம்.
வென்றிமால் யானை தன்னை மேல் கொண்ட பாகரோடும் சென்றொரு தெருவில் முட்டி சிவகாமியார் முன் செல்ல வந்தனி தண்டில் தூங்கும் மலர்கள் பூக்கூடை தன்னை பின்தொடர்ந்து ஓடிச் சென்று பிடித்து முன் பறித்து சிந்த வந்தனி தண்டில் தூங்கும் மலர்கள் பூக்கூடை தன்னை பின்தொடர்ந்து ஓடிச் சென்று பிடித்து முன் பறித்து சிந்த.